anbesivam. ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் சிவனை பற்றியும் sivasthalavaralaru பற்றியும் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது பெரும் கருணை கொண்ட சிவபெருமான் பூலோக சக்கரவர்த்தியான முசுகுந்த சக்கரவர்த்திக்கும் தேவராஜன் இந்திரருக்கும் அருள் புரிந்த கதையை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முசுகுந்த சக்கரவர்த்தியானவர் பூலோக சக்கரவர்த்தி அப்படின்னு புகழப்படக்கூடியவர். அசுரனையும் எதிர்த்து வென்று காட்டும் வல்லமை படைத்தவர். இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி தான் கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்தினால் கூட மடியாத, அதாவது மரணம் ஏற்படாத காளிங்கன் என்ற அசுரனை தனது பல ஆண்டுகால தவப்பயனான யோக அக்னியால் பஸ்மமாக்கியவர். ஒரு சமயம் தேவராஜனான இந்திரருக்கு இந்திரலோகத்தில் சிவ உருவ வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஆசை வருது. இதன் காரணமாக இந்திரர் வைகுண்டம் நோக்கி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை போய் பார்க்கிறாரு. பாற்கடலில் பள்ளி கொண்ட மகாவிஷ்ணுவிடம் இந்திரர் தனக்கு நீங்கள் சயனித்திருக்கும் போது காணும் சிவனின் திருநடன காட்சியை சிலையாக, அதாவது விக்கிரகமாக எனக்கு தந்தருள வேண்டும். அச்சிலையை நாள்தோறும் பூஜித்து சிவ வழிபாடு செய்து எனது இந்த பிறவி பயனை பெறுவேன் அப்படின்னு வென்றார். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு இந்திரனின் ஆசைக்கிணங்கி சிவனின் திருநடன உருவான விக்கிரகத்தை அருள்பாலிக்கிறாரு. சிவன் மகா பரம்பொருள். சிவபெருமான் தன்னை வழிபாடு செய்யக்கூடிய சிவபக்தர்களை உண்மையில் தன்னை வேண்டி சிவ சிந்தையில் இருப்பவரா, அவர்களுடைய மன வலிமையையும் மன தூய்மையையும் சோதிப்பது வழக்கமான ஒன்று. அப்படி இந்திரனையும் சோதிக்க நினைத்தார் சிவபெருமான். சொர்க்கலோகத்திற்காகவும் மதிப்பு மிக்க பொருளுக்காகவும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே சண்டை வருவது சாதாரணமாக இருந்துச்சு. அப்படி ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே போர் மூண்டபோது போரில் தேவர்கள் வெற்றி பெற பூலோக சக்கரவர்த்தியான முசுகுந்த சக்கரவர்த்தி தனக்கு உதவி செஞ்சா போரில் தேவர்கள் வெற்றி பெறலாம் என நினைத்த இந்திர தேவர் முசுகுந்தரை காண பூலோகம் வராரு. போரில் தங்கள் தரப்பில் நின்று அசுரர்களுடன் போர் புரிய வேண்டும் அப்படின்னு இந்திரர் கேட்டதுக்கு தயங்காது இந்திரன் படையுடன் சென்று அசுரர்களை அழித்து போரில் வெற்றி பெற்று தேவர்களுக்கு பெரும் வெற்றியை ஈட்டி தந்தார். இந்த போரில் மனம் மகிழ்ந்த இந்திர தேவர் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு ஏதாவது பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. முசுகுந்தரிடம், நான் உங்களுக்கு ஏதாவது பரிசளிக்க விரும்புகிறேன். என்னுடைய மனைவி இந்திராணி, என்னுடைய வாகனமான ஐராவதம், அதாவது வெள்ளை யானை, வெண்குடை சிம்மாசனம், இந்திராசனம் இந்திரருடைய பதவிக்கானது. அதை தவிர வேறு எதை கேட்டாலும் தருவதாக வாக்களிக்கிறார்.
இந்த இடத்துல இந்திரர் சிவபெருமானுடைய திருவுருவ விக்கிரகத்தை தவிர வேற ஏதாவது கேளும் அப்படின்னு சொல்ல தவறி விடுகிறார். முசுகுந்த சக்கரவர்த்தி ஒரு சிவபக்தர். அவர் இந்திரர் எதிர்பாராத விதமா தனக்கு சிவ வழிபாடு செய்ய மகாவிஷ்ணு அருளிய சிவனின் உருவ சிலை வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட இந்திரதேவர் நிபந்தனையில் சிவனின் சிலையை சொல்லாததை நினச்சி மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகிறாரு. முசுகுந்த சக்கரவர்த்திக்கு சிவனின் திருவுருவ சிலையை கொடுக்கறதுக்கு இந்திரருக்கு விருப்பமே இல்லை. நிலைமையை அந்த சமயத்தில் சமாளிக்க தான் சிவனை நினைத்து ஒரு மண்டலம் விரதம் இருக்க போகிறதாகவும், விரதம் நிறைவேறியவுடன் தாங்கள் அந்த திருவுருவ சிலையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வாய்மொழி அளவில் சொல்லி வைக்கிறார். நடந்ததை எண்ணி மிகுந்த மன கஷ்டத்தில் இருந்த இந்திரருக்கு விக்கிரகத்தை கொடுக்காமல் இருக்க பலரும் பல உபாயங்களை சொல்கிறாங்க. இறுதியாக இந்திரருக்கு ஒரு யோசனை வருது. முசுகுந்தர் திரும்பி வரும்போது அசல் விக்கிரகத்துடன் 6 அச்சு அசலாக செய்யப்பட்ட தியாகராஜருடைய சிலையை சேர்த்து விடுவதாக. நினைத்ததைப் போலவே அச்சு அசலாக 6 தியாகராஜ சிலையை அசலோடு சேர்த்து வைக்கிறாரு. 7 விக்கிரகங்களை கண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி எது அசல்னு தெரியாம மனம் வேதனை அடைகிறாரு. இறைவன் ஈசனை நோக்கி, இறைவா, சதா சர்வ காலமும் உன்னையே பூஜிக்க நினைக்கும் என்னை இந்த இந்திரர் குழப்பத்தில் தள்ள பார்க்கிறார். நான் உன் அடிமை, நீயே எனக்கு அருள்பாலிக்க வேண்டும் அப்படின்னு உள்ளம் உருக மனமுருகி வேண்டார். முசுகுந்தரோட வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் அசரீரியாக 7 விக்கிரகத்தில் ஒன்றுதான் அசல். எனக்கு பிடித்த செங்கழுநீர் புஷ்பம் எந்த விக்கிரகத்தில் உள்ளதோ அதுதான் உண்மையான விக்கிரகம் அப்படின்னு ஆலோசனை சொல்றாரு. அதன்படி முசுகுந்தர் உண்மையான விக்கிரகத்தை தேர்ந்தெடுக்க இந்திரர் மனம் வேதனை அடைகிறாரு. இனி எப்படி தியாகராஜரை வழிபாடு செய்வது அப்படின்னு நினைச்சு மனம் வேதனை அடைகிறாரு. உணவு உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் பசி மயக்கத்தில் திருவொற்றியூர் வந்து சேர்றாரு இந்திர பகவான். இறைவன் இந்திரனுக்கு அனுகிரகம் செய்து உனக்காகவே இங்கு காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அருள்பாலித்த இடம்தான் திருவொற்றியூர். திருவொற்றியூர் தியாகராஜரை வழிபாடு செய்து இந்திரர் மகிழ்ந்தார் அப்படின்றதோட இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். திருவொற்றியூரை பற்றியும் திருவொற்றியூர் ஒற்றியேஸ்வரரை பற்றியும் நம்ம சேனலில் 2 காணொளிகள் பதிவேற்றம் செஞ்சுருக்கேன். தேவைப்படுறவங்க பாருங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சிவனை பற்றி தெரிந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சிவன் படைப்பு யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.